குன்னூரில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஏழாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மலர் தூவி திமுகவினர் அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் ஏழாவது ஆண்டு நினைவு நாள் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் நகர செயலாளர் ராமசாமி தலைமையில் குன்னூர் அண்ணா சிலை முன்பு அலங்கரிக்கப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் புகைப்படம் வைக்கப்பட்டிருந்தது. கழக உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் ப மு முபாரக் சிறப்பு உரையாற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அன்வர்கான், வாசிம் ராஜா, சதுக்கத்தல்லா, கா செல்வம், மு முபாரக், வினோத், நகராட்சி தலைவர் என் சுசீலா, நகரமன்ற உறுப்பினர்கள் தாஸ், முருகேசன், சாந்தா, சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் காளிதாஸ் உட்பட நகர கிளை கழக செயலாளர்கள், கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.
ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி, வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து, அண்ணா வழியில் ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை மாநில சுயாட்சி, மத்திய கூட்டாட்சி.